நடிகர் வடிவேலுவுடன் மீண்டும் நடிக்க விரும்புவதாக நடிகர் ஆர்.கே தெரிவித்துள்ளார். எல்லாம் அவன் செயல் திரைப்படம் மூலம் பிரபலமான நடிகரும் தொழிலதிபருமான ராதாகிருஷ்ணன் என்கின்ற ஆர்.கே பிலிப்பைன்ஸ் நாட்டில் டான்ஸ்ரீ டட்டோ விருது பெற்ற நிலையில் சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசியவர், சரியான கதை அமைந்தால் வடிவேலுவுடன் மீண்டும் கண்டிப்பாக நடிப்பேன் என்றார். எல்லோரும் சினிமாவில் சம்பாதித்து வெளியே முதலீடு செய்வார்கள், ஆனால் நான் வெளியே சம்பாதித்து சினிமாவில் முதலீடு செய்வதாக தெரிவித்தார். இந்திய கண்டுபிடிப்பு வர்த்தகம் என்றால் உலகத்தில் மதிப்பில்லை என்றும் அவர் வேதனை தெரிவித்தார்.
ஆர்கே சார், நீங்கள் நடித்ததில் முக்கியமான படம் வந்து எல்லாம் அவன் செய். அதில் வண்டு முருகன் வந்து கலக்கலக்கு கலக்கியிருப்பார். இப்போ வடிவேலுக்கு 1 கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்குன்னு சொன்னீங்க. வண்டு முருகன் திருப்பி வருவாரா? சாஜி கைலாஸ்
கட்டாயம் என் படத்தில் நடிப்பார், அதுலாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த கதையில் அவருக்கு மாற்று கருத்து இருந்திருக்கலாம். அவருக்கு ஏற்ற ஒத்த கருத்தாக இருந்தால் நிச்சயமாக அவர் நடிப்பதற்கு தயாராக இருப்பார். நெருங்கிய நண்பர் கூட.
அந்த 1 கோடி ரூபாய்க்கு எப்படி சார் மனசு வந்தது? இவ்வளோ நாள் அப்படியே வச்சிருக்காரு அவர் ஒன்றும் சொல்லலை.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த படம் பேசி ஷூட்டிங் போகிற நிலமையில் இருந்தது. அது டைரக்டருக்கும் அவருக்கும் உள்ள ஒரு சின்ன இஷ்யூனால அவர் சரி.